Hi my friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு அழகான செடியை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேங்க. இது வந்து சந்தன முல்லைன்னு சொல்லுவாங்க. பாருங்க, இன்னும் பூ எடுத்துச்சுங்க. ஒரு கொஞ்சமாக ஒரு 5-6 பூவெல்லாம் எடுத்துச்சு. அதுக்கப்புறம் அந்த மொட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு, காய் மாதிரி இருக்குது பாருங்க. இது வந்து சின்ன பையனை, என்னோட சின்ன பையனை வந்துட்டு பார்க்குக்கு கூப்பிட்டு போனேங்க. இங்கே பக்கத்தில் அங்கே ஒரு வீட்டில் இந்த செடி இருந்துச்சுங்க. நான் சின்ன வயசில் இந்த செடி பார்த்துருக்கேன், ஆனால் வாங்கி வச்சதெல்லாம் இல்லைங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட கேட்டப்போ ஒரு காம்பு கொடுத்தாங்க. வேரோடு அதை கொடுத்ததுனால டக்குன்னு இது வளர்ந்துருச்சு பாருங்க. ஆனால் சரியான மணங்க, செம்ம மணம், வேறு லெவலுங்க இந்த பூச்செடி. பெருசாகிட்டாங்க. இதுக்கு தனியாக ஒரு பந்தல் மாதிரி செட் பண்ணணும். இது ஜாதி பூச்செடி. இந்த செடி அதை அமுத்திருமோன்னு பயமாக இருக்குங்க. ரொம்ப பக்கத்தில் வச்சுட்டோம் போல். தெரியுதா உங்களுக்கு? அது வந்து காலேஜ் பப்பாளி. அப்புறம் நம்ம வீட்டு முருங்கை மரம். போன வருஷம் நிறைய காய் இருந்துச்சு, இந்த வருஷம் ரொம்ப கம்மியாயிருச்சுங்க. இது ஜாதி பூச்செடி. அப்புறம் இந்த வந்துட்டு அந்த என்ன முல்லை, பவள முல்லைன்னு சொல்லுவாங்களா, குண்டு குண்டாக பூக்கும் இல்லைங்க, அந்த முல்லை பூச்செடி கட் பண்ணி விட்டுட்டோம் போன வருஷம். அதனால் பூ கம்மியாக எடுக்குமோ இல்லை பூவே எடுக்காதான்னு தெரில. மொட்டு விட்டுருக்குது பாருங்க. ஆனால் கிட்டத்தட்ட 3 முழம் 4 முழம் பக்கமாக பூக்குங்க. இந்த மருதாணி செடி உயரத்துக்கு இருந்துச்சு, ஃபுல்லாக இருந்துச்சு. எல்லாம் இந்த பறம் சாஞ்சிருச்சுங்க. அதனால் அதை கட் பண்ணி விட்டு இப்போ இவ்வளோ சோடு தான் இருக்குது. இது மாதுளை செடி. அது பாருங்கள், நான் அன்றைக்கி ஃபஸ்ட்டே ஒரு வீடியோ போட்டிருப்பேன்னு நினச்சேன். ஸோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிகப்பு கலர் பூ, அது ஒரு மாதிரி இட்லி பூன்னு சொல்லி வாங்கினோன்னா செம்ம செம்ம அழகுங்க, க்யூட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கையில் நம்ம கடந்து வரும்போது நிறையா வலி, சில கொடுமைகள், மறக்க முடியாத சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை நம்ம மறக்கணும்னு நினைக்கும்போது நம்ம கூடயே இருந்தவங்க அதை குத்தி கிழிச்சு காயப்படுத்துவாங்க. அப்போது அவங்க நம்மளுக்கு விரோதியாக ஆனதுக்கப்புறம் அதை சொல்லி காமிச்சு காயப்படுத்தும் போது தயவுசெய்து மனமே உடஞ்சிடாதீங்க. எதுக்காக நம்ம வருத்தப்படணும்? இந்த வாழ்க்கை, உயிர், இது எல்லாமே நம்ம கடவுள் போட்ட பிச்சை. இது எல்லாமே எழுதி வச்சு நடக்கிறது தான் தவிர நாமளாக போய் தேடி போய் எந்த தவறுலையும் விழுக போகிறது கிடையாதுங்க. அது நம்ம மனசுக்கு நம்ம உண்மையாக இருந்தால் போதும். அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணி அதில் குளிர் காஞ்சு அதில் சந்தோஷப்பட்டு அப்படி நம்ம யாரையும் ஏமாத்தலை. நம்ம வாழ்க்கையை சில பேர் ஏமாற்றி சூறையாடி வேதனைப்படுத்தி ரொம்ப மறக்கவே முடியாத சூழலுக்குள்ளையெல்லாம் தள்ளி விட்டுருப்பாங்க. அதை வந்து நம்ம மறந்து திரும்ப நமக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சு அதை நல்லா நம்ம நிம்மதியாக வாழ்க்கையே முடிஞ்சுதுன்னு நினைக்கிற சூழ்நிலையில் திரும்ப ஒரு வாழ்க்கை அமையும் போது நம்ம வாழ்க்கையை நமக்காக, நம்ம குழந்தைகளுக்காகவும் நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்காக நம்ம நிம்மதியாக வாழ்ந்துட்டு போய் நம்மக்கிட்ட யார் உண்மையாக இருக்கிறாங்களோ அவங்களுக்காக நம்ம நிம்மதியாக வாழுவோமே. சில பேர் இந்த ரோட்டில் போகிற வெறி நாய்க மாதிரி கொதறுவாங்க, கத்துவாங்க. அதுக்காகவெல்லாம் நம்ம நம்ம உயிரை விடுறது, இதை மாதிரி வேலைகளை செஞ்சு அவங்களையே நம்ம ஒசத்தி காட்டணும். நம்ம அதை தூக்கி போட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு கவனமாக நம்ம செயலில் கரெக்டாக இருந்துட்டு போக வேண்டியது தானேங்க. நம்ம உழைச்சா நமக்கு சாப்பாடு, நம்ம கஷ்டப்பட்டால் நம்ம வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது யாரோ ரோட்டில் போகிற 10 நாய்களுக்காக நம்ம வாழ்க்கையை கெடுத்துக்கூடாதுல்ல. நீங்கள் மறக்கணும்னு நினைக்கிற விஷயங்களை மறந்துடுங்க. முடிஞ்ச வரைக்கும் மறந்துட்டு உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வாழலாம். நான் வந்து எனக்கு தெரிகிற ஒரு விஷயத்த சொல்கிறேங்க. கூடவே இருந்துட்டு மனசுக்குள்ளே ஒன்று வச்சு நம்மக்கிட்ட கேவலமாக பழகிட்டு அவங்களோட உண்மையான சுயரூபம் நமக்கு தெரிய வருதுன்னு வச்சுக்கோங்க. தயவுசெய்து அதை விட்டுருங்க. திரும்ப அதை சேர்த்து சேர்த்து வேதனைப்படுறதை விட விட்டது விட்டதாகவே இருக்கட்டும்னு விட்டுட்டு உங்கள் வாழ்க்கையை நம்ம பார்க்கலாம். என் வாழ்க்கையில் ஏற்படுற அனுபவம் இது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நாளைக்கு வேறு செடிகளை காமிக்கிறேன் நான். இது மாதுளம்பழ செடிங்க, ஹைப்ரிட் மாதுளம்பழ செடி. தன்னை போல் முளைச்சி அது இந்த அளவுக்கு இருக்குது. அது வந்து இந்த எல்லோ ரோஸை போட்டு அமுத்தி ரொம்ப சித்திரவதை பண்ணிருச்சு. அதனால் இந்த காம்பை கட் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் கட் பண்ணி விட்டதுனால மொட்டு விட்டுருக்குங்க. 2-3 பூவும் விட்டுச்சு. இது மல்லிகை பூச்செடிங்க, சரியாக பூக்கிறதே கிடையாது. எனக்கு பூக்கள்னால் ரொம்ப பிடிக்குங்க. அதனால் நிறைய பூச்செடி வாங்கி வச்சுருவேன். செண்பக பூச்செடி மட்டும் வரவே மாட்டேங்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.